இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் கோவை மண்டல மேலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் ரேஸ்கோஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது இதில் வங்கியின் வளர்ச்சி குறித்தும் வாடிக்கையாளர்களிடையே வங்கியின் புதிய திட்டங்களை கொண்டு செல்வதில் மேலாளர்களின் பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது முன்னதாக பேங்க் ஆஃப் இந்தியாவின் செயல் இயக்குநர் திரு கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது வங்கி அறிமுகப்படுத்தி உள்ள பல்வேறு புதிய திட்டங்கள் குறித்தும் குறித்தும் அதன் பயன்கள் எதுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கோம்னா எங்க கோயம்புத்தூர்ல எங்களுக்கு வந்து நாலு கிளைகள் இருக்கு பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கிளைகள் அதனுடைய பிரான்ச் மேனேஜர்ஸ் எல்லாம் காலையில் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன கன்ஸ்ட்ரெயின் என்ன ஃபீல் எவ்வளவு கஷ்டம் கஷ்டம் பாலிசி லெவலில் என்ன கஷ்டம் இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு சொல்யூஷன்ஸ் கார்பரேட் ஆஃபீஸ்லேருந்தோ ஃபீல்டு ஜென்ரல் மேனேஜர்ஸ் ஆஃபீஸ்லேருந்தோ சோனல் மேனேஜர் சைட்லேருந்தோ என்னென்ன சொல்யூஷன் கொடுக்கணுமோ அதுக்கு உண்டான ஒரு ஒரு இன்டராக்ஷன்ஸ் முறை தான் இன்றைக்கி காலையில் நடந்தது இதுக்கப்புறம் மத்தியானம் வந்து எங்கள் கஸ்டமர்ஸ் அதெல்லாம் அவங்கெலாம் வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ் சில பேர் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க அதாவது கம்பெனி லோன் வாங்கியிருக்காங்க பட் கரெக்டான மொத்தில் நடத்த முடியல அவங்களையும் சந்தித்து அவங்களுக்கு எந்த விதமான உதவ பண்ண உதவ முடியும் அப்படிங்கிற ஒரு பரிசீலனை பண்ணி அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ அதை கேட்டு அதை செய்கிறதுக்கு அது எங்கள் பிரான்ச் மேனேஜர்ஸும் இருப்பாங்க எங்கள் ஜோனல் ஆஃபீஸ் ஸ்டாஃபும் இருப்பாங்க அவங்களோட இந்த சின்ன இன்ட்ராக்ஷன்ஸ் வச்சுருக்கோம் எல்லா கஸ்டமரும் இங்கே வந்திருக்காங்க மெனி பிக் கஸ்டமர்ஸ் இதே மாதிரி என்பிஏ நான் பர்ஃபார்மிங் அசட்ஸுங்க சொல்லக்கூடிய கஸ்டமர்ஸும் வந்திருக்காங்க அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் எப்படி அந்த தீர்வு சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்களோட லோனை எப்படி க்ளோஸ் பண்ண முடியுங்கிற ஒரு இன்ட்ராக்ஷன்ஸும் பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் மு முக்கியமாக பேங்க் ஆஃப் இந்தியா தலைமைச் செயலகத்துலேருந்து வந்ததுனால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு கிளைகள் இருக்குது இந்தியா ஃபுல்லாக எங்களுடைய டோட்டல் பிஸ்னஸ் மிக்ஸ் வந்து இப்போது பதிமூணு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கோடி அந்த லவுக்கு பிஸ்னஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம் எங்கள் எம்டிஎன்சிஓ அவர் ரஜினீஷ் கர்நாடக் தலைமையில் இந்த பேங்க் நடந்துட்டுருக்கு இருக்கு அவருக்கு கீழே நாலு எக்ஸிக்யூட்டிவ் செயல் இயக்குனர் இருக்காங்க அதில் ஒருத்தர் கார்த்திகேயன் இன்னொருத்தர் ராஜகோபால் ஒருத்தர் ராஜீவ் மிஸ்ரா ஒருத்தர் சுப்ரட் குமார் இவங்கெல்லாம் செயல் இயக்குனர்கள் எங்களுக்கு கீழே பத்து சீஃப் ஜென்ரல் மேனேஜர்ஸ் இருக்காங்க அதுக்கு கீழே நாற்பத்தி அஞ்சு ஜென்ரல் மேனேஜர்ஸ் இருக்காங்க பதிமூணு எஃப்ஜிஎம் ஆஃபீஸஸ் இருக்குது அறுபத்தொம்போது ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது இதெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு இந்த வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட பதிமூணுலேருந்து பதினாலு பர்சன்ட் அட்வான்ஸஸ் க்ரோத்தும் பன்னெண்டுலேருந்து பதிமூணு பர்சன்ட் டெபாசிட் குரோத்தும் கொடுக்கலான்னு ஒரு ஒரு குறிக்கோளை வச்சு நாங்கள் முன்னேறிட்டுருக்கோம் முக்கியமாக இன்னொரு பெரிய ஒரு நிகழ்வு என்ன நடக்கும் போது நடந்துட்டுருக்கு இன்னிலேருந்துன்னா பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கஸ்டமர்ஸ் ஆஃப் ஆல் இந்தியா சிட்டிசன்ஸ்க்கு ஒரு டெபாசிட் ப்ராடக்ட் லான்ச் பண்ணுறோம் இன்றைக்கி லான்ச் பண்ணியாச்சு அறநூற்றி அறுபத்தி ஆறு நாள் சிறப்பாக ஒரு டெபாசிட் ரேட் கொண்டிருக்கோம் ஏழு புள்ளி முப்பது பர்சன்ட் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் தரும் இது வந்து மார்க்கெட்லேயே வந்து நிறைய பேங்க்கில் கொடுக்குறது இல்லைங்க முதல் முறையாக இதை லான்ச் பண்ணியிருக்கோம் ட்ரிபிள் சிக்ஸ் டே செவன் பாயிண்ட் த்ரீ ஜீரோ இதே டெபாசிட்டை வந்து ஒரு சீனியர் சிட்டிசன் அறுபது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற ஒரு இதில் போட்டார்னாக்கா அவருக்கு ஒரு அம் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அதாவது செவன் பாயிண்ட் த்ரீங்கிறது சீனியர் சூப் சீனியர் சிட்டிசனாக இருந்தாக்கா செவன் பாயிண்ட் எயிட் கிடைக்கும் இதே சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால் எண்பது வயசுக்கு மேலே இருந்ததுனாக்கா இருந்தாங்கன்னா அந்த கஸ்டமர்ஸ்க்கெலாம் வந்து இன்னொரு பாயிண்ட் ஒன் ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தி தருவோம் ஸோ இந்த செவன் பாயிண்ட் எயிட்டுங்கிறது செவன் பாயிண்ட் நைன் ஃபைவ் வரைக்கும் நாங்கள் அவங்களுக்குலாம் கொடுக்கலான்னு ஒரு திட்டத்தை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம் உங்கள் மூலமாக எங்களுக்கு என்ன ரிக்வஸ்ட் பண்ணுறோன்னா எல்லா கஸ்டமர்டையும் கோயம்புத்தூர் கஸ்டமர்ஸ்கிட்ட தயவுசெய்து இந்த இந்த நியூஸை வந்து எல்லாருக்கும் பகிருங்க தேசிய மயமாக்கப்பட்ட வங்கி இன்னைய தேதியில் அரசாங்க வைப்பு தொகையே கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் அரசாங்கம் உடைய கேபிட்டல் எங்கள் பேங்கில் இருக்குது நூற்றி பதினெட்டு வருஷமாக இந்த பேங்க் இருக்கு முன்னாடி சொன்ன மாதிரி பன்னெண்டு கோடி கஸ்டமர்ஸ் எங்ககிட்ட இருக்காங்க பதிமூணு லட்சத்தி எழுபத்து பதிமூணு கோடியே எழுபத்தஞ்சு எழுபத்தி மூணு லட்சம் கோடி பிஸ்னஸ் அங்கே பண்ணிட்டுருக்கறதுனால இது ஒரு சேஃப் பேங்க் நேஷ்னலைஸ்ட் பேங்க் இதன் நிறைய எல்லா கஸ்டமரும் இதை ஒரு ஒரு அங்கீகரித்து அவங்க டெபாசிட் இதில் போடணும் இன்னொரு ஸ்கீம் என்ன லான்ச் பண்ணிருக்கோம்னா டெபாசிட்ஸ் அதாவது எப்போ ஒரு கஸ்டமர் வந்து இந்த ஒரு ஒரு கோடிக்கு மேலே டெபாசிட் வச்சா அதை வந்து நாங்கள் ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் அந்த டெபாசிட் வைக்கலாம் சப்போஸ் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு கோடி போடுறாருன்னு வைங்க அதை வந்து நான் ஒன் இயர்க்கு எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு நான் காலபுள் டெபாசிட் ப்ரீமச்சூர் கிடையாது அதில் அந்த மாதிரி டெபாசிட்டுக்கு ஒரு கோடி மினிமம் இருந்தால் ஒரு கோடிக்கு மேலே எவ்வளோ நாள் இருக்கலாம் அந்த டெபாசிக்கெல்லாம் நாங்கள் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அந்த டெபாசிட் ஒன் இயர்க்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டோட பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தி கொடுக்க போகிறோம் அதுவும் இன்றைக்கி இந்த லான்ச் பண்ணுறோம் நான் காலபிள் டெபாசிட்ஸ் இதுவரையும் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ரொம்ப முன்னாடி ஒரு ஸ்கீம் இருந்தது நான் காலபுள் டெபாசிட் ரொம்ப நாள் நாங்கள் அதை பண்ணுறதில்ல இப்போ எந்த ஒரு கஸ்டமருக்கோ ஒரு வருஷத்துக்கு எனக்கு எதுவும் தேவையில்லை இந்த பணம் நாங்கள் பேங்க்லேயே போட்டு வைக்கலாம் அப்படின்னாக்கா அவங்கெல்லாம் இந்த டெபாசிட் இந்த டெபாசிட்டில் போட்டாங்கன்னா செவன் பாயிண்ட் அதாவது எந்த டேட் ஆஃப் அந்த ஒன் க்ரோர் ஒரு வருஷத்துக்கு உண்டான என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு மேலே பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தருவோம் நாங்கள் திஸ் இஸ் த நான் கலபிள் டெபாசிட் இல்லை லான்ச் பண்ணுறோம் ஆனால் மினிமம் இதில் போடணுன்னாக்கா ஒன் க்ரோர் வேணும் இதில் முதல் தடவையாக இதை லான்ச் பண்ணுறதுனால எங்களுடைய பல்க் டெபாசிட் பிரான்ச்சஸ் அப்படின்னா பாரதியார் யூனிவர்சிட்டி பிரான்ச்சும் கோயம்புத்தூர் பிரான்ச்சும் தான் இதில் ரெண்டு பிரான்ச் எங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த பிரான்ச்சில் தான் இது நடக்கும் இதில் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னா நாங்கள் எல்லா பிரான்ச்சுக்கும் கூப்பிட்டு போ கொண்டு போகலான்னு இருக்கோம் இதுதான் இது ரெண்டாவது ஸ்கீம் இன்றைக்கி லான்ச் பண்ணிருக்கோம் ஸோ எங்கள் பேங்க்குடைய என்பிஏ ரேஷியோ பார்த்திங்கன்னா இப்போ ஏழு புள்ளி எழுபத்தி எட்டு பர்சன்ட்டில் இருந்தது இந்த மார்ச் டுவெண்ட்டி ஃபோரில் நாலு புள்ளி தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட்டாக குறைஞ்சிருச்சு எங்களுடைய வேண்டுகோள் என்னென்னா யார் யாரெல்லாம் கஸ்டமர்ஸ் இந்த நம்ம பகுதியில் இருக்காங்களோ என்பிஆர் இருந்துன்னா எங்களுக்கு ஓடிஎஸ் ஸ்கீம் இருக்குது சஞ்சீவ்னி ஸ்கீம்னு ஒரு ஸ்கீம் இருக்குது பேங்க் ஆஃப் இந்தியா ஓடிஎஸ் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது என்பிஏ மேனேஜ்மெண்ட் பாலிசின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது மூணு ஸ்கீம்லேயும் வந்து ஓடிஎஸ் பல தரப்பான செக்யூரிட்டி இருந்ததுன்னா ஒரு விதம் ஒரு செக்யூரிட்டி இல்லைன்னா அதுக்கு ரொம்ப கம்மியாகவே தீர்வு தொகையை கொடுத்து கஸ்டமரை வந்து இந்த மாதிரி என்பிஏ இல்லாமல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம் அக்ரெசிவாக எங்கள் பிரான்ச் மேனேஜர்ஸ்டெல்லாம் என்ன சொல்லிருக்கோன்னா யாராருக்கெல்லாம் ஒன்றுமே வசதி இல்லையோ அவங்களுக்கு அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப கம்மியாக இருக்கோ அவங்க அந்த சஞ்சீவனி ஸ்கீமில் ரொம்ப அக்ரெஸிவாக வந்தாங்க நாங்கள் ப்ரொஆக்டிவ்வாக ப்ரோஆக்டிவாக ஒரு லோன் எத்தனை இருக்கோ அதுக்கு மாதிரி அந்த பர்சன்டேஜ்லாம் கொடுத்துட்டோம் அவங்க சொல்லுவாங்க அந்த பர்சன்டேஜில் என்ன வருதோ அந்த லோனை கட்டிட்டாங்கன்னா அன்னைக்கையோ இல்லை அடுத்த நாளோ என்ஓசி கொடுத்துருவோம் எங்கள் பேங்க்லேருந்து ஸோ அதுவும் வந்து ரொம்ப மும்முரமாக பண்ணலாம் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கோம் பண்ண போகிறோம் இதுக்கும் கோயம்புத்தூரோடைய சிட்டிசன்ஸ் இந்த வட்டு சுட்டு வட்டாரத்தில் இருக்கிற எல்லா சிட்டிசன்ஸும் வந்து இதை ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படுத்துகிறோம் இதை தவிர வந்து தேசிய பக் பட்ட வங்கிங்கிறதுனால எங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சில ஸ்கீம்ஸ் இருக்கும் உங்களுக்கே தெரியும் அது சுருக்ஷா பீமா யோஜனா அதாவது ஜீரோ பேலன்ஸ் இருக்கிற அக்கௌண்ட்லலாம் சுருக்ஷா பீமா யோஜனா இருபது ரூபா கொடுத்தாக்கா ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுனாக்கா அவங்களுக்கு டூ லேக்ஸ் கொடுக்குறோம் அது சுருக்ஷா பீமா யோஜனா இன்னொன்று ஜீவன் ஜோதி பீமா யோஜனான்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்க அதில் ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் பே பண்ணோம் பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிற எந்த ஒரு சிட்டிசனாக இருந்தாலும் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ் பே பண்ணாக்கா அதர் தேன் ஆக்சிடென்ட் ஏதாவது உடம்பு கோவிட் வந்தோ இல்லை உடம்பு சரியில்லாமல் ஜான் அது மாதிரி ஏதோ ஒரு விபத்துனால ஒரு டிசீஸ்னால கஸ்டமருக்கு ஏதாவது அன்ஃபார்ச்சுனேட் இன்சிட் நடந்து அவர் இறந்து போயிட்டாக்கோ அதை டெத் சர்ட்டிஃபிகேட்டும் வந்து லீகலை சர்டிஃபிகேட் கொடுத்தாக்கா அதுக்கு ஒரு டூ லேக்ஸ் தரும் எங்கள் பேங்க்கில் வந்து ரூபே கார்டும் லான்ச் பண்ணிட்டோம் டெபிட் கார்டு அது அந்த ரூபே கார்டு டெபிட் கார்டு வச்சிருந்தா கூட அந்த லீகல் யாருக்கு அந்த கஸ்டமர் பேரில் அவங்களுக்கு இருக்கோ அவங்களுக்கு இறந்து போயிட்டாக்கா அதுக்குமே டூ லேக்ஸ் தரும் ஸோ அது மாதிரி இந்த ஸ்கீம்ஸ் நல்ல ஸ்கீம்ஸ் இருக்குது அதை யூட்டிலைஸ் பண்ணி எல்லோரும் அந்த டுவெண்ட்டி ருபீஸ் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் அந்த ரூபே கார்டை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணோம் அந்த ஸ்கீமை இது தவிர அடல் பென்ஷன் யோஜனான்னு ஒரு ஸ்கீம் இருக்குதுங்க எல்லா கம்பெனிக்காரங்களுக்கும் வந்து இது கிடைக்காது பென்ஷன் கிடைக்காது இப்போது உங்கள் மூலமாக தெரிவிக்கிறது என்னென்னா யாரெல்லாம் அந்த மாதிரி ரெகுலர் எம்ப்ளாய்மெண்டில் இல்லாதவங்கெல்லாம் வந்து பென்ஷன் வாங்கணும் எனக்கும் வாங்கணும் பென்ஷன்னாக்கா ஒரு அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீம் இருக்குது அதில் நாற்பது ரூபா மாதம்லேருந்து முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா மாதம் வரைக்கும் பெரிய ஸ்கீம் நாற்பது ரூபா எவ்ரி மந்த்து கட்டினாக்கா அப் டு நாற்பது வயசு வரைக்கும் அறுபத் அறுபது வயசுக்கு அப்புறம் எவ்ரி மந்த் அவங்களுக்கு ஹண்ட் தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும் அது மாதிரி அஞ்சாயிரம் வரைக்கும் உண்டான வாய்ப்பு அடல் பென்ஷன் யோஜனாவில் இருக்குது ஸோ அதுவும் நீங்கள் உங்கள் மூலமாக வந்து கஸ்டமர்ஸ்க்கு தெரிவிக்கிறது என்னென்னா ப்ளீஸ் ட்ரை அண்ட் ஜாயின் மீன்ஸ் ஜாயின் த ஸ்கீம்ஸ் டு அண்ட் அண்ட் பேட்டர்னைஸ் தி ஸ்கீம்ஸ் இதை தவிர பிஎம் ஸ்நீதினு ஒரு ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் ஸ்கீம் இருக்குது பிஎம் விஸ்வகர்மானு ஒரு ஸ்கீம் வந்துருக்கு லான்ச் பண்ண போகிறோம் லான்ச் பண்ணியாச்சு அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இதுலேயும் வந்து விஸ்வ பிஎம் ஸ்வநீதியில் வந்து டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் மூணு தடவையாக லோன் கொடுக்குறோம் இன்னொரு விஸ்வகர்மா ஸ்கீம்லேயும் வந்து ட்ரைனிங்கும் கொடுக்குறோம் ஸ்டைஃபண்டும் கொடுக்குறோம் ட்ரெயினிங்க அப்புறம் அவங்களுக்கு அப் டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் லோன் கொடுக்குற வசதியும் இருக்குது ஸோ நிறையா அப்ளிகேஷன்ஸ் இங்கே அனுப்புங்க இதை இதெல்லாம் வந்து எங்கள் மேனேஜர்கிட்ட சொல்லி நிறைய அப்ளிகேஷன்ஸ் பண்ணி ரிஜெக்ட்லாம் பண்ணாதீங்க நல்லபடியாக எஜி எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்குலாம் ஷேங்ஷன் பண்ணுங்கிற ஒரு கருத்துரையை அவங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்கு தான் இந்த மீட்டிங்கை நீங்கள் பண்ணுறோம் அதுதான் தான் தேங்க் யூ